அவர் காரஸ் போயிட்டார், ஒரு படம் பண்ணார். நீங்கள் யூஎஸ்ஏ போயிட்டு ஒரு படம் பண்ணுறீங்க. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? நடிங்க. நீங்கள் உங்கள் ஆசைக்கு போயிட்டு ஒரு படம் பண்ணணும், நாங்கள் ஃபீல் பண்ணணும். இதுக்கப்புறம் யூஎஸ்ஏ ப்ரோக்ராம் கட் பண்ணுங்க, 6 மாதம் இங்கேயே இருங்க, போச்சு. அதனால் 6 மாதம் இங்கே இருங்க, அந்த இந்திய குடியுரிமையை ரெனியூ பண்ணுங்க. ரெனியூ பண்ணிட்டு நான் 6 படம் நானே வாங்கி தந்துடுறேன். இந்த எத்தனை டேரக்டர் இருக்காங்க, எல்லாரும் பொறுப்பு. பிளாக் பாண்டி அந்த பிளாக் அவர் உடனே லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வேணான்னாங்க.
இயக்குனர் சதாசிவம் சின்னராஜ் இயக்கத்தில் சபரி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் EMI. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் Trailer Launch பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் பேரரசு, இயக்குனர் வெங்கடேஷ், இயக்குனர் SR Prabhakar, நடிகை தேவயானி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இன்றைய நாயகன் அப்படின்னா இசையமைப்பாளர் ஸ்ரீநாத் பிச்சை. முதல்ல நம்மால் சதாசிவம் கூட்டி வந்தார் மியூசிக் டேரக்டர். பேசிட்டார், சார் மியூசிக் டேரக்டர் வந்து உங்களை அறிமுகப்படுத்தணும் சார், நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதணும் சார் அப்படின்னா. சரி வாங்கன்ட்டேன். கூட வந்துட்டாங்க. யார் மியூசிக் டேரக்டர் பார்த்தா இவரை காட்டினாங்க, எந்திரிங்க இல்லை சார் ஸ்ரீநாத் பிச்சை அப்படின்ட்டு. நான் என்னடா அது விஸ்வாமித்திரன் மாதிரி தலையெல்லாம் இருக்குது, ஆனால் ஆளை பார்த்தா மியூசிக் டேரக்டர் மாதிரி தெரியலையே முதல்ல அப்படின்னு டவுட் ஆயிடுச்சு. பேர் அப்படின்னா ஸ்ரீநாத் பிச்சை. பிச்சையா? என்னடா ஏற்கனவே ரிஷி மாதிரி இருக்காப்புல, பேர் வேறு பிச்சை. திருப்பி கொஞ்சம் என்ன அது உறுத்தலாச்சு. சரி ஓகே, அப்போ நானாக சமாதானப்படுத்திட்டேன். பிச்சைக்காரன்னு படம் டைட்டிலே பிச்சைக்காரன்னு வச்சு படம் ஓடலையா? கோடீஸ்வரன் அப்படிலாம் எடுத்து சில படம் சில போகலை. ஆனால் பிச்சைக்காரன் படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட்டு. ஓகே, ஒரு சமாதானம். அப்புறம் சுந்தர் பிச்சை, சூப்பர், உலகளவில் வெற்றி அடைஞ்சிட்டான் அந்த மனுஷன். அப்போ இந்த பிச்சை பேருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, திறமை தான் ஜெயிக்கும். சில பேர் சொல்லுவாங்க நெகட்டிவாக பேர் வைக்கக்கூடாதும்பாங்க. பாக்கியராச படம் எல்லா படமுமே நெகட்டிவ் தான். ஒரு கை ஓசை நெகட்டிவ் தான். எப்படி ஒரு கை ஓசை வரும்? வராதுல்ல, அது ஹிட்டு. மௌன கீதங்கள், சரி மௌனமாக அப்படி கீதம் பண்ண முடியும்? மௌனமாக கம்முன்னு இருக்கணும், அது மௌன கீதங்கள், அதுவும் நெகட்டிவ் தான். தூறல் நின்று போச்சு.
நான் பாக்கியராஜை பற்றி பேசும்போது தான் டிஸ்டர்ப் பண்ணுறது அவரை. அப்புறம் என்ன பேசும் சாருக்கு தெரியாது. ஓகே சார், வெங்கடேஷ் சார் நன்றி. தூரல் நின்று போச்சு. இப்போ நம்ம ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி நான் தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், கதையெல்லாம் சொல்லி கதையெல்லாம் ஓகே போச்சு. ப்ரொடியூசர் ஒரு டைட்டில் கேட்குறாரு, என்னப்பா டைட்டிலு? சார் தூரல் நின்று போச்சு, கிளம்பிட்டுருவாங்க. ஏண்டா சொல்லும்போதே நின்று போச்சுங்கிற விளங்கும் போடான்றான். ஆனால் தூரல் நின்று போச்சு என்ன ஹிட்டு சார்? இப்படி நெகட்டிவ் டைட்டில் வச்சு அவர் சக்ஸஸ் பண்ணார். நான் என்ன சொன்னால், அதனால் பிச்சைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேறு இது வேறு. திறமை இருந்தால் நம்ம நெகட்டிவ் பார்க்குற சார் மாதிரி நெகட்டிவ் டைட்டில் வச்சாலும் ஓடிடும். திறமை இருந்தால் பேரில் பிச்சை இருந்தாலும் இசையமைத்து அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவார். அப்புறம் இவருக்கு எனக்கு ஒன்று ராசி இருக்குது, இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். ஒரு 3 இசையமைச்சிருக்காரு. ஒன்று ரூ, அடுத்து EMI, இன்னொன்று கொற்றவன் போய்கிட்டு இருக்கு. இது மூணு நான் நடிச்சிருக்கேன். அப்போ பிச்சைக்கு எனக்கு இந்த ராசி. அப்போ இது அப்போ பார்த்து நினச்சேன், நம்ம அன்றைக்கி பிச்சைன்னு சொன்னோம்னா யோசிச்சுமே, அப்போ இந்த பிச்சை இசையமைச்சு எல்லா படத்தையும் நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோமே, அப்போ பிச்சைக்கு நமக்கும் ஒரு ராசி இருக்குது. அதனால் பிச்சையை வந்து வாழ்த்துறேன். ஆமாம், நிறையா படம் நீங்கள் வந்து நிறைய 10 20 30 100 படம் எடுக்கணும், அப்போ நான் நடிக்க முடியும். உங்களுக்கு ஒரு ராசி இருக்குல்ல. அப்புறம் இதில் ஆதவனின் ஆதங்கம்னு வைக்கலாம் ரேட்டில். ஆமாம் சார், ஆனால் நீங்கள் ரொம்ப என்னை ஃபீல் பண்ண வச்சியே. நான் கூட என்னடா வருஷத்துக்கு ஒரு படம் சொல்கிறாரு, ஒரு படத்தையும் கூப்பிட்றாங்க போல இருக்கே, நல்ல திறமையான ஆள். அந்த ஸ்பாட்டில் டேரக்டாக அப்பப்போ கவுண்ட் அடிப்பார். அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ காம்படிஷன்ஸ் இருக்குது. இவரை பயன்படுத்திக்காம என்னடா வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படிங்கிறாப்புல. அந்த பிளாக் பாண்டி சும்மா இருக்கும். இது நண்பு சார், எப்பவுமே நண்பரால் தான் நம்மளுக்கு பிரச்சனை. எப்பவுமே கூட இருக்கும் தான் புளி உரிப்பான். ஆமாம், பாக்கெட்டில் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில், அந்த முந்தானை முடிச்சல நாலு துரோகிகள்ன்ட்டு. அந்த மாதிரி கூட இருந்த பிளாக் பாண்டி சும்மா அவரை அவர் ஃபீல் பண்ணிட்டாரு. நானும் நினச்சேன், சரி யாராவது நீ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் படம் ஆரம்பித்தா நம்ம ஆதவங்க சொல்லணும், சரி எப்போ நல்லா திறமைசாலிப்பா யூஸ் பண்ணிக்கோமா சொல்லணும்னு நினைக்கிறேன். பிளாக் பாண்டி அவர் யூஎஸில் இருக்கார் சார். அவர் எப்போ வருவாரோ அப்போ நடிச்சுட்டு அப்புறம் கிளம்பிடுவார். அவர் சரி ஓகே, இது வேறு மாதிரி ஒரு டிஸ்டர்ப் நம்ம அப்போ எனக்கு போச்சு. எனக்கு அப்போ நிறைய சம்பாதிக்கிறாரு, அவர் யூஎஸ்ஏ செட்டில் ஆகிட்டார். அவர் இந்திய குடிமகனே இல்லை, முதல்ல தமிழ் குடிமகனே இல்லை. அவர் யூஎஸ் அந்த குடிமகனுக்கு நான் ஏன் போராடணும் அப்புறம் நான் வந்து ஒரு அண்ணியை நினச்சிட்டேன்.
அப்புறம் அவர் ஆதவன், நான் அஜித் மாதிரி நான் வருஷம் ஒரு படம் பண்ணுவேன். அவர் காரஸ் போயிட்டார், ஒரு படம் பண்ணார். நீங்கள் யூஎஸ்ஏ போயிட்டு ஒரு படம் பண்ணுறீங்க. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? நடிங்க. நீங்கள் உங்கள் ஆசைக்கு போயிட்டு ஒரு படம் பண்ணணும், நாங்கள் ஃபீல் பண்ணணும். இதுக்கப்புறம் யூஎஸ்ஏ ப்ரோக்ராம் கட் பண்ணுங்க, 6 மாதம் இங்கேயே இருங்க, போச்சு. அதனால் 6 மாதம் இங்கே இருங்க, அந்த இந்திய குடியுரிமையை ரெனியூ பண்ணுங்க. ரெனியூ பண்ணிட்டு நான் 6 படம் நானே வாங்கி தந்துடுறேன். இந்த எத்தனை டேரக்டர் இருக்காங்க, எல்லாரும் பொறுப்பு. பிளாக் பாண்டி அந்த பிளாக் அவர் உடனே லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வேணான்னாங்க, அது அவங்க வேணான்னாங்க. இவர் அப்புறம் பிளாக் பாண்டி நீங்கள் பாண்டின்னு கூப்பிடுங்க, அது பாண்டி சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. அடுத்தவனை கட் பண்ணுறதுலேயே இருக்கிறது. அவர் வாய்ப்பை கட் பண்ணுறாரு, இவர் ஒரு பட்டத்தை கட் பண்ணுறாரு. ஆனால் பிளாக் பாண்டியை மாற்றவே முடியாது. ஏன்னா பிளாக் பாண்டிங்கிறது அவர் உருவ கலருக்காக வச்சது. அதனால் அது சேர்ந்து சார், அது சேர்ந்து தான் பிளாக் பாண்டி. ஓகே. அப்புறம் இந்த படத்தில் ஒரு பாடல் அதுதான் வந்தாங்க. முதல்ல எழுதி வாங்கிட்டு அப்புறம் நடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த பாட்டு தான் அந்த அசுக்கு புஸ்கு மட்டும் பாட்டு. நான் ஃபஸ்ட்டு ஒரு டைப்பாக எழுதினேன். அவங்க எல்லோரும் மியூசிக் டைரக்டர் எல்லாருமே இல்லை சார், நீங்கள் விஜய் படத்தில் ஓப்பன் சாங் எழுதுவீங்களே, ஆமாம், அது மாதிரி பவர்ஃபுல்லாக வேணும். ஐயோ அது விஜய்க்கியா? இல்லை சார், அந்த மாதிரி ஒரு சாங் வேணும் சார். சரி நான் விட்டேன். சரி ஆசைப்படுறாங்களே, சரி ஒன்று அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஆனால் இந்த பேர் தான் பிச்சை, நம்மளை பிச்சை எடுத்துட்டாரு. ஆமாம் சார் டென்ட்டுக்கு வாங்குங்கிறாரு. ஓ என்னையா டென்ட்டுக்கு வாங்குங்கிறாரு சார், கொஞ்சம் இங்கிலீஷ் வார்த்தைலாம் போட்டு அப்படி தானே. அப்போ தான் நிறையா இங்கிலீஷ் வார்த்தைலாம் போட்டு நிரப்பி அனுப்பியாச்சு. நான் டவுட்டில் இருந்தேன், என்னடா. அப்புறம் சாங் போட்டு கேட்டாங்க. போட்டு காட்டினும்போது இன்னும் பயந்துருச்சு. விஜய் சார் மாதிரி பாட்டு எழுத சொல்லும்போது பயம் இல்லை. சாங்கு போட்டு காட்டும்போது எனக்கு விஜய் சார் பேசும்போது வந்து போகுது. என்னடா அவங்க இப்படி இவ்வளோ டெம்பிள் அடிச்சிருக்காங்களே மனுஷன், இவன் புது ஹீரோ புதுசு, என்ன பண்ண போகிறாங்களேன்னு பயம் இருந்துச்சு. அப்புறம் முடிச்சுட்டு ஒரு நாள் போட்டு காட்டினாங்க. மாஸ்டர் சுரேஷுங்க சூப்பர் சார், பெண்டு கழட்டிருக்காரு. அவரு சொல்லிப்பாங்க போல இருக்கு. பேரரசு படத்தில் விஜய் சார் எப்படி ஆடினாரோ அது மாதிரி முட்டி போட்டு பரண்டு கொண்டு என்னை ஆட வைக்கணும்னு அங்கேயும் பிட்ட போட்டாங்க போல இருக்கு. அவர் சொல்லி பார்த்துருப்பாரு, தம்பி உண்டு நீங்கள் அதுவும் போடுங்க. ஆனால் சார் நல்லா ஆட வச்சிரு சார், ஒரு புது இருந்த அளவுக்கு ஆடுற மாதிரி தெரில. ஒரு நல்ல ஒரு சாங் சில புதுசு ஆடுறவங்க போது நமக்கு கொஞ்சம் ஓவராக தெரியும், மிகையாக தெரியும். இந்த பாட்டு பார்க்கும்போது ஒரு புதுமுகம் இந்த மாதிரி ஆடிருக்காங்கன்னு தெரில, யதார்த்தமாக நல்லா அமைஞ்சு வச்சு.